வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் இருக்கிற ஒரு மல்லிகைப்பூ செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் நீங்கள் செடியை நல்லா கட் பண்ணி விட்டீங்கன்னா நமக்கு ஏப்ரல் மே வரைக்குமே நமக்கு பூக்கள் நிறையவே பூக்கும். இப்போ வாங்க, என்னோடய செடியை நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வாட்டர் கேனில் வச்சுருக்கிற மல்லிகைப்பூ செடி தான். இந்த செடி பார்த்திங்கன்னா தண்டுகள்லாம் நல்லா பெருசாயிட்டு நம்ம தண்ணியும் ஊற்ற முடியல, உரங்களும் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஃபுல்லாக வேர் வந்துடுச்சு, பிடுங்கியும் எடுக்க முடியல. போன வருஷம் பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே இருந்தது, பூக்களும் நிறைய பூக்களை. அதனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் ஜனவரியிலேயே நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேன். செடி கட் பண்ணும்போது வீடியோ எடுக்கலை. இப்போ கட் பண்ணி போட்டிருக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தண்டுகள்லாம் எவ்வளோ பெருசு பெருசாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடியை நீங்கள் வளர விட்டீங்கன்னா நமக்கு பூக்கள் நிறைய பூக்காது. உங்கள் வீட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ செடியிலையும் இந்த மாதிரி தண்டுகள் பெருசாக இருந்ததுன்னா நான் எப்படி கட் பண்ணியிருக்கிறேனோ அதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. என்னோடய செடியில் பார்த்தீங்கன்னா உரமாக எதுவும் கொடுக்க முடியாது, தண்ணியில் தான் கலந்து ஊற்றணும். இப்போ தண்ணியில் கலந்து ஊற்றி ஒரு 10 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு துளுத்து வந்திருக்கு பாருங்கள். எப்போவுமே மல்லிகை செடிக்கு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சம் பெருங்காயத்தை கலந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக துளுத்து செடியும் நல்லா பெருசாக வளர்ந்து வந்துடும். இப்போ செடியை கட் பண்ணி ஒரு 45 நாளுக்கு அப்புறம் பார்க்குறீங்க. இது பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் நல்லா சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல் ஊற வச்ச தண்ணி, பீட்ரூட் தோல் ஊற வச்ச தண்ணி இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா செடி இந்த மாதிரி நல்லா செழிப்பாக நம்மளுக்கு சூப்பராக வர ஆரம்பிக்கும். என்னோடய செடிகளுக்கு பார்த்திங்கன்னா நான் உரமாக எதுவுமே கொடுக்க மாட்டேன், எல்லாமே லிக்விட் ஃபார்மில் தான் கொடுப்பேன். செடி பார்த்திங்கன்னா எப்போவுமே செழிப்பாக சூப்பராக இருக்கும். நான் செடியை கட் பண்ணி விட்டு 1.5 மாதம் தான் ஆகுது. செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டு மல்லிகைப்பூ செடியை கட் பண்ணி விட்டீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.